அதனால தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நீங்க முழுவதும் புரட்டி பார்க்கலாம். இந்த உலகமா மறுமையா என்று வந்தால் அந்த சஹாபாக்கள் மறுமைக்குத்தான் முன்னுரிமை கொடுத்தார். மக்காவை விட்டு நம்மளை வந்து ஒரு சாரார் இந்த ஊரை விட்டு போங்கன்னு சொன்னால் நம்ம யாரும் போக மாட்டோம். எங்களுடைய குடிகள், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சொத்து செல்வங்கள், எங்களுடைய பொருளாதாரம், இதை விட்டு விட்டு நாங்கள் போக மாட்டோம். ஆனால் மக்காவிலிருந்து மதீனாவுக்கும் அபிசீனியாவுக்கும் அந்த சஹாபாக்கள் தன்னுடைய வீட்டை விட்டு, தன்னுடைய சொந்த பந்தங்களை விட்டு, தன்னுடைய எல்லா பொருளாதாரங்கள், வீடு வளவை விட்டு அவர்கள் போனார்கள் என்றால் எதற்காக கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள்? அந்த ஆகிரத்திற்காக. ஈமான் கொண்டு விட்டோம், அல்லாஹுடைய மார்க்கத்தை நடைமுறைப்படுத்த வேண்டுமா, இங்கிருந்தால் நடைமுறைப்படுத்த முடியாது என்கிற சூழல் வந்த பொழுது ஹிஜ்ரத் செய்தார்கள். அவர்களுடைய ஒட்டுமொத்த நோக்கமும் மறுமைக்கானது. மறுமையா உலகமா என்று வந்தால் உலகத்தை தூக்கி எறிந்தார்கள். மறுமைக்காக அந்த சஹாபாக்கள் புறப்பட்டார்கள் என்கிற பல வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். அபூ தஹ்தா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியினுடைய முக்கியமான ஒரு வரலாறு சுருக்கமாக சொல்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வருகிறது. ஒரு சஹாபி வந்து சொல்கிறார், அல்லாஹுடைய தூதரே, என்னுடைய தோட்டத்தின் மதில்களை நான் புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும். அந்த சுவர்களை கட்டி கொண்டு போகிற பொழுது பக்கத்து வளவுக்காரால் மரம் ஒன்று அந்த சுவரை கட்டுவதற்கு தடையாக இருக்கிறது. அந்த மரத்தை எனக்காக தரிக்குமாறு அவரிடத்தில் நான் போய் வேண்டிக் கொண்டேன், அவர் மறுத்து விட்டார் அல்லாஹுடைய தூதரே என்று ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் முறையிடுறார். இவருடைய மதிலை கட்டுறதுக்கு அவர் மரத்தை தரிக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை அழைத்து வருமாறு சொல்லி நபிகளாட்ட கொண்டு வரப்படுகிறார். இப்படி ஒரு சம்பவம் முறைப்பாடாக வந்திருக்கிறது, ஏன் இந்த மரத்தை நீங்கள் அவருக்காக தரிக்க கூடாது? அவர் சொன்னார், அல்லாஹுடைய தூதரே, அந்த மரத்தை நான் தரிக்க மாட்டேன். அப்ப அல்லாஹுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், அந்த மரத்தை எனக்கு விற்று விடுங்கள், நான் உங்களுக்கு அதற்கு ஊதியம் தருகிறேன், அந்த மரத்துக்கான பணத்தை தருகிறேன். அப்படியும் அல்லாஹுடைய தூதர்கள் கேட்டு பார்த்தார்கள், அவர் மறுத்து விட்டார். அடுத்ததாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மரத்தை நீங்கள் இவருக்காக விட்டு கொடுத்தால் சுவர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு மரம் இருக்கிறது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போதும் அந்த மனிதர் மறுத்து விட்டார், மரத்தை தரிக்க முடியாது என்று சொன்னார். இதை கேட்டுக்கொண்டிருந்த அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையின் பெருமதி புரிந்துவிட்டது. அவர் போயிட்டார், இதுக்கு மேல ஒன்றும் செய்ய முடியாது. ரசூலுல்லாஹ் கேட்டு பார்த்தார்கள், காசுக்கு கேட்டு பார்த்தார்கள், சுவர்க்கத்தில் மரம் இருக்கிறது என்று சொல்லி பார்த்தார்கள், அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதற்கு மேல் எந்த தீர்ப்பும் சொல்ல முடியாது, அவருடைய விருப்பம், அவருடைய மரம். அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மனிதரை தேடி போய் இந்த மரத்தை எனக்கு விற்று விடுங்கள், எனக்கு தாங்க இந்த மரத்தை. ரசூலுல்லாவுக்கே இல்லை என்று விட்டார். அபூ தஹ்தா கேட்கிறார், இந்த மரத்தை எனக்கு தந்து விடுங்கள், இதற்கு பகரமாக 600 ஈச்சம் மரங்களை கொண்ட என்னுடைய பெரும் தோட்டத்தை உங்களுக்கு நான் எழுதி தருகிறேன். சுபஹானல்லாஹ். ஒரு மரத்துக்கு ஒரு தோட்டம். கிட்டத்தட்ட வரலாற்று ஆசிரியர்கள் 600க்கும் மேற்பட்ட ஈச்சம் மரங்களை கொண்ட தோட்டம் என்று அந்த செய்தியை பதிவு செய்கிறார். இந்த தோட்டத்தை நான் உங்களுடைய பேரில் எழுதி தருகிறேன், இந்த ஒரு மரத்தை எனக்கு தாருங்கள். அவர் அதற்கு பிறகு ஒத்துக்கொண்டு 600 ஈச்ச மரங்களை பெற்றுக்கொண்டு அந்த தோட்டத்தை பெற்றுக்கொண்டு இந்த ஒரு மரத்தை அவருக்கு விட்டு கொடுத்துட்டார். அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓடோடி வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களிடத்தில் இப்படி ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்தது, அந்த மனிதர் மறுத்து விட்டார், அந்த மரத்தை நான் வாங்கிவிட்டேன் அல்லாஹுடைய தூதரே, இந்த மரத்தை நான் அவருக்காக விட்டு கொடுத்து அவர் தன்னுடைய புனர் நிர்மாணத்திற்காக வேலியை கட்டினால் நீங்க அந்த மனிதருக்கு சொன்ன மாதிரி சுவர்க்கத்தில் எனக்கு ஒரு மரம் கிடைக்குமா யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார். சுபஹானல்லாஹ். சுவர்க்கத்தில் எனக்கு ஒரு மரம் கிடைக்குமா அல்லாஹுடைய தூதரே? அல்லாஹுடைய தூதர்கள் சொன்னார்கள், சுவர்க்கத்தில் இந்த அபூ தஹதாவுக்கு காய்த்து குலுங்குகிற ஒரு மரத்தை அல்லாஹ் கொடுப்பான் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். அவருடைய குடும்பமே தங்கியிருந்தது அந்த தோட்டத்தில் தான். அபூ தஹதா இந்த செய்தியை கேட்டுவிட்டு ஓடி வருகிறார். மனைவியே இந்த தோட்டத்திலிருந்து வெளியிறங்குங்கள், பிள்ளைகளோடு மனைவியை வெளியிறங்க சொன்னார். மனைவிக்கு ஆச்சரியம், என்ன நடந்த? திடீரென்று வந்து கணவர் இருந்த வீடுகளை எல்லாம் விட்டு போட்டு இந்த தோட்டத்திலிருந்து வெளியிறங்க சொல்கிறார். இல்லை, இந்த தோட்டத்தை அல்லாஹுடைய பாதையிலே விற்று விட்டேன். மனைவி சொன்ன பதில் என்ன தெரியுமா? அப்படி என்றால் அந்த வியாபாரம் இலாபகரமான வியாபாரம் என்று சொல்லி அந்த அபூ தஹ்தா குடும்பத்தோடு தோட்டத்தை விட்டும் வெளியே போனார் என்று பார்க்கிறோம். எதற்காக? சுவர்க்கத்தில் ஒரு மரம் கிடைக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தைக்கு தூக்கி எறிந்தார்கள். நாங்கள் இன்றைக்கு இந்த சஹாபிட சம்பவத்தையும் எங்களோட வாழ்க்கையும் ஒப்பிட்டு பாருங்க கணியத்துக்குரிய சொல். சாதாரணமாக ஒரு 100 ரூபாய் காசை கூட இன்னொருவருக்கு விட்டு கொடுப்பதற்கு நாங்கள் தயாரில்லை. இந்த உலகத்துக்காக ஒரு வளமை கொடுக்க தயாரில்லை. ஒரு மூமினுக்காக ஒரு சிறு லாபத்தையும் விடுவதற்கு நாம் தயாரில்லை. ஆனால் அந்த சஹாபாக்கள் இதுதான் வாழ்க்கை என்று, இதுதான் வருமானம் என்று இருந்த தோட்டத்தை தூக்கி எறிந்தார்கள் அல்லாஹுடைய பாதையில். காரணம், சுவர்க்கத்தில் ஒரு மரம் கிடைக்கணும். சூரத்து ஆல இம்ரான்ல ஒரு வசனம் இறங்குகிறது, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்புன். எங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு, ஞாபகம் ஊட்டுறதுக்காக சொல்றேன். சஹாபாக்கள் உலகமா மறுமையா என்று வந்த பொழுது எதை முற்படுத்தினார்கள் என்பதற்கான சிறு உதாரணம்.
அப்ப அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு விருப்பமான சொத்திலிருந்து நீங்கள் தர்மம் செய்யாத வரைக்கும் அல்லாஹுடைய பாதையில் நன்மையை அடைந்து கொள்ள முடியாது. நீங்க தர்மம் செய்வதாக இருந்தால் உங்களுக்கு எது மிக விருப்பமான சொத்தோ அதிலிருந்து தான் நீங்கள் தர்மம் செய்யணும். அப்படி தர்மம் செய்தால் தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று ஒரு வசனம் இறங்கியது. இதை கேட்டவுடன் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஓடோடி வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படி ஒரு வசனத்தை இறக்கி இருக்கிறான், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, எனக்கு என்னுடைய சொத்துகளிலேயே மிக விருப்பமான சொத்து பைருஹா என்று சொல்லக்கூடிய என்னுடைய ஈச்ச மரத்தோட்டம், இதை முழுவதுமாக அல்லாஹுடைய பாதையில் தர்மம் செய்கிறேன் என்று சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே ஆச்சரியம். நபிகளார் மதீனாவில் மஸ்ஜிது நபவியில் பள்ளிக்கு முன்னால் இருந்த தோட்டம், எப்பொழுதும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அங்கு போய் தண்ணீர் அருந்துகிற வழக்கம், நிழல் பெறுகிற வழக்கத்தை கொண்டவர்கள். அதனுடைய விசாலமும் அதனுடைய தன்மையும் அப்படி. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இதை பிறருக்கு கொடுப்பதை விட அபூ தல்ஹாவை உங்களோட குடும்பத்துக்கே பங்கு வைத்து கொடுங்கள் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். அப்ப கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த சஹாபாக்கள் ஒரு குர்ஆன் வசனத்திற்காக, அதில் சொல்லப்பட்ட பெருமதியான ஒரு செய்திக்காக நன்மை கிடைக்கணுமா, உங்களுக்கு விரும்புறத கொடுங்கண்டார். இது அல்லாஹுடைய கட்டளை. பல ஆயிரம் ஈச்ச மரங்களை கொண்ட அவருடைய சொத்துகளிலேயே அவருக்கு மிக பெருமதியான பொருளாதாரத்தை ஈட்டுத் தரக்கூடிய சொத்தை அப்படி அல்லாஹுடைய பாதையில தூக்கி கொடுத்தார்கள் என்று சொன்னால் அது என்ன ஈமான் கணியத்துக்குரிய சோதனை. நம்ம இருக்கிற மாதிரியான ஊடல்ல, இப்படியான லைட் வெளிச்சம் அல்ல, இப்படியான ஃபேன் அல்ல. அவர்கள் வாழ்ந்தது விளக்கில், ஓலை குடிசையில் வாழ்ந்த சமூகம் அந்த சமூகம். ஆனால் அவர்கள் பொருளாதாரத்தில் தான் ஏழைகள், அவர்களுடைய மனதளவில் மிக பெரும் பணக்காரர்கள். ஈமானால் அவர்களையும் எங்களையும் நிறுத்து பார்த்தால் நம்ம கிட்டையும் நிற்க முடியாது என்கிற அளவுக்கு அவர்களுடைய ஈமான் உயர்ந்திருந்தது. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், ரலியல்லாஹு அன்ஹும் வரல்லுவான், அந்த சமூகத்தை அல்லாவும் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாவை பொருந்திக் கொண்டார்கள், அத்தனை பேரும் சுவர்க்கவாதிகள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு. அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக செய்த சேவைகளும் மறுமையா உலகமா நாளை மறுமையா என்று வந்த பொழுது உலகத்தை புறந்தள்ளி மறுமைக்காக வாழ்ந்த ஒரு கூட்டம் அந்த சஹாபாக்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, இப்படி நாங்கள் ஏராளமான உதாரணங்களை சஹாபாக்களுடைய வாழ்க்கையில சொல்லிக் கொண்டு போகலாம்.